வேலை விஷயங்கள்ல ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும்போது நம்ம போயிட்டு ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த திசை நடக்குது, இந்த புத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாம் சிலது சொல்லுவாங்க. கேது திசை வந்து 7 வருஷம் திசை நடத்தும். ஆனா அதே சனி திசை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 19 வருடம் திசை நடத்தும். அந்த கிரகத்தினுடைய நல்ல தன்மைகளை நாம் வாழ்க்கையில எடுத்து செயல்பட்டாலே நமக்கு நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்கு அப்படின்னு தூக்கி போடாம அன்றன்றைக்கு அந்தந்த வேலையை முடிக்கிற கடமை உணர்வும் சனிதான். நமக்கு எந்த கிரகத்தின் திசை புத்தி நடந்தாலும் அது சரியில்லை என்று யாராவது ஜோதிடர்கள் யாரு சொன்னாலும் சரிங்க. பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். நான் சத்யா, ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா ஒரு திருமணம் வருது, திருமணத்துக்காக வரன் பார்க்க ஆரம்பிக்கிறோம், இல்ல கல்யாணம் ஆகி திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன ஒரு தடுமாற்றங்கள் வருது, நம்மளுடைய வேலை விஷயங்கள்ல ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரும்போது நம்ம போயிட்டு ஒரு ஜாதகம் பார்க்கும்போது அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த திசை நடக்குது, இந்த புத்தி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாம் சிலது சொல்லுவாங்க. இதுல இப்போ நம்மகிட்டே ஜாதகம் பார்க்க வர்றவங்களே வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட மகனுக்கு வந்து கேது திசை நடந்துட்டு இருக்குதுங்க, அதனால எல்லாமே தடையாயிட்டு இருக்குது, இந்த கேது திசை முழுகிற காலம் ஃபுல்லாவே இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா நமக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா பாதி இவங்கெல்லாம் கத்துக்கிட்டு வர்றாங்க. ஆனா கத்துக்கிட்டு வர்றது நல்ல விஷயம்தான், ஆனா சரியா கத்துக்கிட்டு இருந்தா பரவாயில்ல. இதே போலதாங்க சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சனி திசா காலம் ஃபுல்லாவே எனக்கு எல்லாமே தடையாக தான் இருக்கும், எனக்கு எல்லாமே தாமதமாக இருக்கும், அதனால நான் என் வாழ்க்கையை நான் இப்படித்தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்ட நபரே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் அப்படியே எதுவுமே பண்ணாமல் அப்படியே இருக்காங்க. ஏங்க, ஒரு கிரகம் எவ்வளவு வருஷம் தசை நடத்தும் தெரியுங்களா? சின்ன வருட காலம் தசை நடத்துகிற கிரகங்களும் இருக்கு, நிறைய வருட காலங்கள் தசை நடத்துகிற கிரகங்களும் இருக்கு. உதாரணத்துக்கு இப்ப கேது திசை சொன்னேன் இல்லைங்களா, கேது திசை வந்து 7 வருஷம் திசை நடத்தும். ஆனா அதே சனி திசை எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 19 வருடம் திசை நடத்தும். 19 வருஷம் ஒரு மனுஷன் தன்னோட வாழ்க்கையில எனக்கு சனி திசை நடக்குது, அதனால எனக்கு இப்படித்தான் இருக்கு, அதனால எனக்கு இப்படித்தான் இருக்கு அப்படின்னா வாழ வேண்டாமா? அப்ப அதுக்கு என்னதான் விஷயம் அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தாங்க. நாம் செய்த நல்லது கெட்டதுகளுக்கு தகுந்த மாதிரி தான் கிரகங்கள் பலன்களை கொடுக்குதே தவிர எல்லா கிரகங்களுக்குள்ளேயும் நல்ல இயல்புகளும் இருக்கு, கெட்ட இயல்புகளும் இருக்கு. இப்போ இந்த சனி திசை நடத்துறாருன்னே வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நபருக்கு வந்து சனி திசை ஆரம்பிக்குது, அவருக்கு ஜாதகத்துல வந்து சனி நல்லவரா இல்ல, ரொம்ப ஒரு கெட்டவரா இருக்கார், ஒரு மறைவு ஸ்தானத்துல இருக்காரு, இல்லைன்னா பாத்தீங்கன்னா திதி சூன்யத்துல இருக்காரு, இல்லைன்னா பாதகமா இருக்கிறாரு, ஒரு அவயோகியா இருக்காரு, அந்த மாதிரி ஏதோ ஒரு மைனஸ்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 19 வருஷமும் அவருக்கு கெட்டது மட்டும்தான் நடக்குமா? இல்லைங்க, அப்படி இல்லை. ஒரு கிரகத்தினுடைய திசை இந்த 19 வருஷம் திசையில மீதி இருக்கிற எல்லா கிரகங்களும் சேர்த்து 9 கிரகங்களினுடைய புத்தி காலம்னு ஒண்ணு வரும். அந்தந்த காலத்துல அந்தந்த கிரகங்கள் தாங்க பலன் கொடுக்கும். நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, 30 வருஷங்க வாழ்ந்தவங்களும் இல்லை, 30 வருஷங்கள் தாழ்ந்தவங்களும் இல்லை அப்படின்னு. எல்லாருக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது வந்தே தீரும். அதே போலதான் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒண்ணும், வளர்ச்சி அப்படிங்கிற ஒண்ணும், வழிகாட்டுதல்ங்கிற ஒண்ணும் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில வரும். அதை கரெக்டா கேட்ச் பண்ணிக்கணும். சரி, நான் ரெடிங்க, கேட்ச் பண்ண ரெடி. ஆனா எப்படி பாருங்க, இப்போ உங்களுக்கு சனி திசை நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சனி ஜாதகத்துல சரியா இல்லை, 19 வருஷம் இப்படியே நடக்குமா? எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை இருக்கணும், நான் வேறு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தான வாழணும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எவ்வளவோ கனவுகள் இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணலாம், எனக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு. அழகா ஒரு வழி இருக்கு. எந்த ஒரு கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் புத்தி நடந்தாலும் ஒருவேளை அந்த கிரகம் நம்முடைய ஜாதகத்துல பலம் இல்லாம இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகத்தினுடைய நல்ல தன்மைகளை நாம் வாழ்க்கையில எடுத்து செயல்பட்டாலே நமக்கு நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். பிரச்சனைகள் கிடையாது, வாய்ப்புகளை அந்த கிரகங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிரும். உதாரணத்துக்கு சனியவே சொல்றேன். சனி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது, சனினா மந்தம், சனினா சோம்பேறித்தனம், சனி எனக்கு எல்லா விஷயத்தையும் போஸ்ட்போன் தான் பண்ணுவாரு, அதாவது தாமதப்படுத்துவாரு, எதுவுமே உடனே கிடைக்காது, சனி வந்து கஷ்டம்தான் கொடுப்பாரு, இப்படிதாங்க சனியை பத்தி ஒரு பலன் இருக்கு. ஆனா அவர் அது மட்டும் இல்லைங்க, கடின உழைப்புக்கான கிரகம் சனிதான், நிதானமான கிரகம் சனிதான். எந்த ஒரு விஷயத்தையும் நாளைக்கு அப்படின்னு தூக்கி போடாம அன்றன்றைக்கு அந்தந்த வேலையை முடிக்கிற கடமை உணர்வும் சனிதான். நீதியும் சனிதான், நேர்மையும் சனிதான். அப்போ சனி திசையோ சனி புத்தியோ இல்ல நமக்கு இந்த கோச்சாரத்துல எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு கண்ட சனி நடந்துட்டு இருக்கு, ஏழரை சனி நடந்துட்டு இருக்குன்னு எல்லாம் நிறைய சொல்றாங்க இல்லையா. இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய நல்ல தன்மையை எடுத்துக்கங்க. இப்ப சனிக்கு எப்படி இருக்கணும் தெரியுங்களா? சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. அன்றன்றைக்கு வேலையை அன்றன்றைக்கே முடிக்கணும். நம்முடைய வேலையை மற்றவர்களை நம்பி கொடுக்க கூடாது. நம் நேரடி பார்வையில இருந்தா மத்தவங்களுக்கு கொடுக்கலாம். அது இல்லாம என் வேலையை அடுத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு நீங்க பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு நம்ம இழுத்து போத்துட்டு தூங்கிட்டு சனியை குறை சொல்லக்கூடாது. நம்முடைய வேலையை நாமே செய்யணும். இதை விட எல்லாத்த விட முக்கியம், நம் மனதிற்கு தவறுன்னு தெரிந்த ஒரு விஷயத்தை யார் நம்மளை வலுக்கட்டாயமா ஃபோர்ஸ் பண்ணாலும் செய்யவே கூடாது. அதே போல என் மனதிற்கு சரியான உண்மைன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை யார் செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணாலும் அந்த விஷயத்தை நீங்க கட்டாயமா பண்ணணும். இந்த விஷயங்களை செய்தாலே அந்த சனியினுடைய எதிர்மறையான தன்மை, சனியினுடைய பாதிப்புகள், சனியினுடைய கொடுக்கின்ற கெட்ட பலன்கள், இது எல்லாம் முடிஞ்சு வாய்ப்புகளை, நல்ல பலன்களை, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை சனி கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளேயும் நல்ல பலன்களும் தீய பலன்களும் இருக்கு. நமக்கு எந்த கிரகத்தின் திசை புத்தி நடந்தாலும் அது சரியில்லை என்று யாராவது ஜோதிடர்கள் யாரு சொன்னாலும் சரிங்க, அந்த கிரகத்தினுடைய நல்ல தன்மை என்னன்னு கேளுங்க. அதை கேட்டு வாங்கி அதை அந்த திசா காலம் முடியிற வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணீங்கனாலே வாழ்க்கையில பிரச்சனைகள் கிடையாது, வாய்ப்புகளும் ஏற்றங்களும் தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.